அன்பு நேயர்களே, நாம் கனடாவுக்குள் பகுதி ஆறுக்குள் நுழைந்து விட்டோம். இது நாம் இறுதியாகவும் நிறைவாகவும் தருகின்ற விடயம். இந்த விடயத்தில் நாம் எதை நீங்க எடுத்துக்கொண்டீர்களோ தெரியாது. ஹரி அவர்களுக்கு மக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இந்த பாதுகாப்பு இந்த மக்கள் பாதுகாப்பு அமைச்சு கொடுத்த பிற்பாடுதான் இந்தியாவின் ஒரு விதமான ஒரு ஊடுருவல் அதிகரித்தது. அதாவது இந்த பதவி ஈழத்தமிழர் ஒருவருக்கு செல்லக்கூடாது என்பதில் தான் அது இருந்தது. இப்ப இந்த நேர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள் இலங்கை, இப்ப நாங்க விடையெல்லாம் உங்களை கேள்விக்கெல்லாம் பிற விடையளிப்போம், நீங்க சொல்ல மாதிரிலாம் ஒன்றுக்குள்ள விடையளிக்கிறல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லா நேர்களுக்கும் தகுதியான கேள்விகளுக்கு விடையளிக்க இருக்கிறோம். அவசரப்பட்டால் எப்படி சில சில அவசரப்படுகின்றார்கள். நாங்கள் அதற்கு ஒரு நேரம் ஒதுக்கி காலம் ஒதுக்கி அதற்கான பதில் வரும். ஆஹ் இங்கு ஆஹ் ஒரு நேயர் சொல்லியிருக்கின்றார், அதை நாங்கள் பின் அந்த நேயரையும் காட்டி பேசுவோம். இலங்கை அரசு தான் ஆஹ் கனடாவுக்கு இதை ஒரு எதிர்ப்பு காட்டியதான். ஒரு நாட்டுக்குள் அவர் ஒரு குடிமகன், ஹரி அவர்கள், ஹரி ஆனந்த சங்கர் ஒரு அந்த நாட்டின் குடிமகன். அந்த நாட்டுக்குள் அமைச்சியை கொடுக்க கூடாது, கொடுக்க வேணும் என்பது இலங்கையோ இந்தியாவோ முடிவு பண்ண முடியாது. பின்னாலிருந்து இப்படித்தான் ஏதாவது நஞ்சை விதைத்து விஷம் விதைத்து எடுத்து விடலாம் எதிர்ப்பு காரணமாக. வேற இவங்களோட ஆட்சேபனை தெரிவித்து இலங்கையோ இந்தியாவோ ஹரி அவர்களுக்கு இந்த மக்கள் பாதுகாப்பு அமைச்சை கொடுக்க கூடாது ஒரு போலும் உங்களுக்கு சொல்லவும் முடியாது, அதை கனடா கேட்கவும் முடியாது. அவனும் கேட்பான், கனடா அது விரும்பி கொடுத்திருக்கி, அந்த இப்ப உள்ள பிரைம் மந்திரி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்திருக்கின்றார், அந்த நம்பிக்கையும் அமைச்சர் காப்பாற்றுவார், அது எந்த சந்தேகமும் இல்லை. இங்கு இந்தியாவுக்கு வகுத்தே கலக்குது என்னவென்றால், கனடாவில் மிக அதிக செல்வாக்குடன் இருப்பது Khalistan. யார் இந்த நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம் Khalistan யார் என்று. இந்திரா காந்தியை கொண்டவர்கள் கூட சீக்கியர்கள், சீக்கியர்கள் அணியை கொண்டுதான் Khalistan. இரண்டாவது ஈழ விடுதலை அமைப்பு. கிட்டத்தட்ட கொஞ்சம் கூடன்னு பார்த்தா சொல்லுங்க, நான் நிறைய ஒரு ஆறு லட்சம் மக்கள் ஈழத்தமிழர்கள் கனடாவுக்குள் வாழ்கின்றார்கள் இருக்கின்றது. ஆறு லட்சம் மக்கள், இது சற்று அதிகமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். யாராவது தெரிந்தால் அறிந்தால் சரியா சொல்லுங்கள், திருத்திக் கொள்வோம். அறிந்த வகையில் நமக்கு தரப்பட்ட தகவலின் அடிப்படையில் ஆறு லட்சம் என்று சொல்லப்படுகிறது. சரியா இருக்குமோ எனக்கு தெரியல, பார்க்கலாம். இந்த வகையில் இந்தியாவின் அச்சம் என்பது இந்த இரண்டு அமைப்புகள் மீதும் தான். அப்ப ஈழ தமிழர் ஒருவர் வலிகளை சுமந்து ஒரு இன என்னது ஜினசைட் என்னது அந்த இனப்படுகொலையின் ஒரு ஒரு மகன், யாழ்ப்பாண மண்ணின் மகிந்தன் ஒருவனுக்கு ஆஹ் ஒரு பொதுமக்கள் பப்ளிக் சேஃப்டி அமைச்சர் கொடுக்குறேன்னு சொன்னால் அது இந்தியா எவ்வளவு ஏற்றுக்கொள்ளும், இலங்கை எவ்வளவு ஏற்றுக்கொள்ளும்? வகுத்தரத்தில் வராத என்ன இருக்கத்தான் செய்யும். அது எதற்காக வந்தது? இவர் அதாவது இந்த சன்சி சன்சி கப்பல்ல வந்த ஈழ போராளிகளுக்கு இந்த அமைச்சர் உதவி செய்தார் என்ற ஒரு பின்னணித்தான் வந்தது. அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு பகுதி ஐந்து வரையும் தெளிவுபடுத்திக்கிறோம். வேற காட்டி கொடுக்கிறோம், போட்டு கொடுக்கிறோம், இந்தியா வாங்க போகுது என்ன ஒரு போக்கித்தனம் செய்கிறா பாவிகளா. ஒரு ஒரு விடயத்தை ஆய்வு சென்ற போனால் ஏற்று சொல்லணும். மொட்டையா வந்துகிட்டு இந்தியா இருக்குதுண்டா ஏன் இருக்குது, என்ன காரணத்தை கொண்டு இருக்குதுன்னு சொல்லணும் இல்ல. அதைத்தான் சொல்லியிருக்கிறோம். வேற எங்களுக்கு இதுல என்ன இருக்குது? ஒருத்தன் வாரான் என்னது எல்லா சேனலும் துரத்தி போட்டா, யாரா என்ன துரத்தினா? நான் தான்டா போகல, நான் தான் விரும்பல, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்க மாட்டா, நான் இதெல்லாம் சொல்லிட்டு போறோம். இதுவரைக்கும் இல்லாத சுதந்திரம் இந்த சேனல்ல இருக்குது. இந்தியா இருந்தா உங்களுக்கு என்ன, இந்தியா பேர் இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இருக்கும் வரை இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் சொல்லுவேன், இப்படித்தான் பேசுவேன். ஏற்றுக்கொள்ளல ஏற்றுக்கொள்ளாத எங்களுக்கு தெரியா. பத்து பேர் கேட்டாலும் எங்களுக்கு ஒரு பதிவா தேவைப்படும். அது அது ஒரு காலம் தேவைப்படும். சரி, அது போகட்டும். எனவே இப்ப இந்த இந்தியாட எதிர்ப்பு இலங்கையின் பின்னணி, ஏன்னா இந்த அரசு எதிர்க்கல, அதை விளங்கிக் கொள்ளுங்க. ஜேவிபி அரசு இதுல கண்டுகொள்ளவே இல்லை. அதாவது நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம் இல்லையா, இது ஒரு வீக்னஸ் கொண்ட அரசுல நாங்க நிறைய விடயங்களை சர்வதேச ரீதியாக சாதிக்கலாம். அதற்கு நம்ம தமிழாக்கள், அதுக்கு தமிழ் அரசியல் அதுக்கு ரெடியே கிடையாது. அரசாங்கம் சட்டப்படி என்னென்ன பண்ணணும் அதில் பண்ணி உங்களுடைய அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. ஹரி அவர்களுக்கு பாதுகாப்பு அமைச்சு கொடுத்ததை பத்தி ஸ்ரீலங்கா கண்டுகொள்ளவே இல்லை. அதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அது ஒருபோதும் எதிர்ப்பு கொடுத்துன்னு சொல்றாங்க, எதிர்த்த அது யார் இனவாதிகள் எதிர்த்திருக்கலாம். ஜேவிபி அரசு இது மேல் எதிர்க்கல. இந்தியா மறைமுகமாக நாங்க சொன்னோம் இல்லையா, இனவாத ஊடகத்தினூடாக இந்த நானூத்தி சன்சி கப்பல்ல வந்தவங்க போராளிகள், இயக்கவாதிகள், அவங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், இவர் வந்தா பிழை என்று சொல்லித்தான் ஒரு கூத்தெடுத்தாங்க. அது அடங்கி போனாலும் இன்னும் இருக்குது. நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இலங்கை புலம்பெயர்ந்தோருடன் ஒரு சரக்கு கப்பல் கனடாவின் மேற்கு கரையில் தரையிறங்கிய ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் துருப்பிடித்த கப்பல் அகற்றப்படுவதற்காக காத்திருக்கும் அரசாங்க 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 கப்பல் கப்பல் தளத்தில் அமர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழ் அகதிகள் உரிமை உரிமை கோரல்களின் பெருமளவிலான வருகைக்கு அரசாங்கத்தின் பதில் குறித்த விவாதம் இன்னும் நீடிக்கிறது. இன்னும் அதற்கு ஒரு முடிவில்லாம தான் போது கப்பல் உடைச்சாச்சு. ஒழுங்கற்ற வருகைகள் என்று அழைக்கப்படுவற்றின் மீதான அரசாங்கத்தின் அடக்குமுறை அகதிகளுக்கு இடமளிக்கும் நாடு என்ற கனடாவின் நட்பெயரிலிருந்து ஆழமான மாற்றத்திற்கு சமம் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். நாங்கள் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும் என்ற அணுகுமுறை நீங்கள் எங்களுக்கு எப்படி தீங்கு செய்வீர்கள் என்பதற்கு வழிவகுத்தது என்று இனவாதிகள் அப்போதைய கனடாவில் பட்டைய கிளப்பினார்கள்.
கனடா அகதிகளுக்கு வியத்தகு முறையில் குறைவான வரவேற்புள்ள நாடாக மாறிவிட்டது என்று கனடிய அகதிகள் கவுன்சிலின் அண்மைய அதன் வலைத்தளத்தில் ஒரு சன்சி கப்பல் குறித்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு செய்தியை வெளியிட்டதாகவும், டிராகன் சட்டங்கள் இப்போது புத்தகங்களில் உள்ளன, அகதிகள் மீதான சொல்லாட்சி கலை தாக்குதல்கள் பொதுவானவாகியன விட்டன என்றும் சொல்லப்பட்டது அப்போது. ஆனால் அந்த நேரத்தில் குடிவரவு அமைச்சராக இருந்த ஜேசன் ஹென்னி அந்த வாரமே நேஷனல் போஸ்டிடம் எதிர்காலத்தில் புகலிடம் கோருவோர் எங்கள் கரையோரங்களை குறிவைத்து எங்கள் குடியேற்றம், எல்லை காவல்துறை மற்றும் சுகாதார நிறுவனங்களின் வளங்களை அடைப்பதை தடுக்க ஒரு ஆக்ரோஷமான நிலைப்பாடு தேவை என்று கூறினார். அவர் இனவாதத்தை கக்கி போட்டு ஆளே கம்முன்னு இல்லாம போயிட்டார். குற்றவியல் கும்பல்களின் அதன் ஒருமைப்பாடு சீர்குலைக்கப்பட்டால் கனடா உலகின் மிகவும் தாராளமான குடியேற்ற அமைப்புகளில் ஒன்றை பராமரிக்க முடியாது. கடத்தல் படகுகளை தடுக்க உறுதியாக செயல்படுவது அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று அந்த அமைச்சர் கூறியிருக்கின்றார். தென்கிழக்கு ஆசியா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கனடிய காவல்துறை மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் பின்னர் கனடாவை இலக்காக கொண்ட பல பெரிய அளவிலான மனித கடத்தல் நடவடிக்கைகளை சீர்குலைக்க உதவ முடிந்தது என்பதை குறிப்பிட்டார். நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இலங்கை புலம்பெயர்ந்தோருடன் ஒரு சரக்கு கப்பல் கனடாவின் மேற்கு கரையில் தரையிறங்கி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் துருப்பிடித்த கப்பல் ஒரு அரசாங்க துறைமுகத்தில் பிரிப்பதற்காக காத்திருக்கிறது. ஆனால் தமிழ் அகதிகள் கோரிக்கையாளர்களின் பெருமளவிலான வருகைக்கு அரசாங்கத்தின் பதில் குறித்த விவாதம் இன்னும் நீடித்துக் கொண்டு இருப்பதாகவே இன்னும் கனடா செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒழுங்கற்ற வருகைகள் என்று அழைக்கப்படுவதை அரசாங்கம் கடுமையாக எதிர்த்தது. அகதிகளுக்கு இடமளிக்கும் நாடு என்று கனடாவின் நற்பெயரிலிருந்து ஆழமான மாற்றத்திற்கு சமம் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். நாங்கள் உங்களுக்கு எந்த எந்த வகையில் உதவி செய்ய முடியும் என்றும் தீங்கு செய்யலாமா என்றும் நாங்கள் பார்க்கின்றோம் என்றும் அமைச்சர் சொல்லுகின்றார். எம்பி சன்சி கப்பல் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நிறுத்தப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் அகதிகள் நிரந்தர வதிவிடத்திற்காக இன்னும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். கனடாவின் நீதி அமைச்சராக இருந்த அப்போது கனடாவின் நீதி அமைச்சராக கேரி ஆனந்த் சங்கரி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுதான் இங்கு இவங்களுக்கு இந்தியாவுக்குமான ஒரு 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 வயிற்றெரிச்சலுக்கான காரணமாக அமைந்தது. அதாவது ஒரு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டதானது இந்தியா ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கின்றது. அதாவது Khalistan விடுதலை இயக்கம் கனடா ஊடாக இவர் கேனி அவர்களும் இப்பொழுது பப்ளிக் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட விடயத்திலும் ஏதாவது ஒரு கரை கண்டுவிடுமோ என்ற அச்சம்தான் அது. காலிஸ்தானுக்கு ஒரு முடிவு காணப்பட்டால் புலிகளும் தாகம் டக் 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 தீரும்.
அது நீங்க ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க, அது எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தானே, நான் என் வாயில சொல்லக்கூடாது. வழக்கறிஞரும் தமிழ் உரிமைகளுக்காக நீண்ட காலமாக வாதிடும் ஹேரி ஆனந்த சங்கரி போர்க்குற்றங்களுக்கு நீதி வழங்குவதற்கும் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைக்கான பொறுப்புகளுக்கும் அழுத்தம் கொடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். இங்கதான் நிக்கிறான் சந்திரன். நான் சந்திரனை கேட்கிறாரு, யார் யார் அந்த சந்திரன் இன்னும் அவர் தெரியலையாமா? அதையும் நான் தான் சொல்லணுமாமா? பத்திரிகையாளராக இருப்பதற்கு இலங்கையின் உலகில் மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாகும். இலங்கை இலங்கை அது அதுவும் அந்த அந்த செய்திக்குள்ளாம் வருதுங்க. பத்திரிகையாளராக இருப்பதற்கு இலங்கை இல உலகின் மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாகும். தமிழ் பத்திரிகையாளர்கள் குறிப்பாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளனர். ஆயுத மோதலின் போதும் அதற்கு பின்னரும் இலங்கை அரசு அல்லது அதன் துணை இராணுவ படைகளால் குறைந்தது நாற்பத்தி ஒரு ஊடக ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் அந்த செய்திக்குள் இருக்கின்றது. ஆபத்துக்கள் இருந்த போதிலும் எங்கள் குழு தமிழர் தாயகம் தீவு முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் நடைபெறும் நிகழ்வுகள் குறித்த விரிவான மற்றும் துல்லியமான அறிக்கைகளை வழங்குவதற்கும் தமிழ் பார்வையில் நிபுணர் பகுப்பாய்வு மற்றும் நுண்ணறிவை வழங்குவதற்கும் உறுதி பூண்டுள்ளதாக அந்த கனடா செய்தி தெரிவிக்கின்றது. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்குமே ஏன் ஹெரி அவர்கள் மீது இந்தியா இந்த அளவு வன்மத்தை கொட்டியது என்றால், இப்பொழுது அவர் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிற்பாடு ஏதோ ஒரு வகையில் Khalistan விடுதலை இயக்கமாகவும் அது ஒரு தனி ஒரு தனிநாடு கோடுவதை கோருவதை கனடா அங்கீகரிக்கப்பட்டால் இந்தியாவின் நிலைமை என்ன ஆகும்? இதுதான் நோட் the point. அடுத்த கட்டம் இதுக்கும் ஒரு கேள்விக்குள்ள வருகிறது. சிரிப்பேங்க, நீங்க சிரிச்சா நாங்க ஒண்ணும் பண்ணல. அது ஈழ விடுதலை போராட்டத்தையும் கனடா அங்கீகரிக்குமானால் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? இந்த விடயங்களுக்காகத்தான் நாங்கள் ஒன்றிருந்து ஐந்து வரையுமான மேட்டரை தந்திருக்கின்றோம். இதற்குள் என்ன பொதிந்திருக்கின்றது, இந்த விடயங்களுக்கும் நாங்கள் என்ன பார்க்க போகின்றோம்? நான் பலமுறை என்னுடைய ஊடகத்தில் சொல்லி இருக்கின்றேன், இலங்கை ஆஹ் ஈழப்போரில் ஒரு விடுதலை நோக்கிய பயணம் உண்டு. இது இப்பதான் பேர் வந்திருக்க நிதி அமைச்சராகவும் பாதுகாப்பு அமைச்சராகவும் அப்போதிருந்து நான் நான் கடந்த பல ஆண்டுகளாக சொல்லி வருவது, கனடா மூலமாக ஒரு நகர்வு ஒன்று நடைபெறுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இன அழிப்புக்கான ஆதாரங்களும் ஆவணங்களும் சாட்சிகளும் கொலை குற்றவாளிகளும் இலங்கைக்குள் இருப்பதால் இது உலக பரப்பில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இதை நக்கல் நையாண்டி பண்ணி வந்தா நான் ஒன்றும் பண்ண இயலாது. ஆனால் அந்த விடயத்தை கனடாவின் தூ கனடாவின் ஆதரவுடன் எமது தமிழ் அரசியல் அதை தூண்டுதலாக எடுத்துச் செல்ல வேண்டும். உறங்கும் நிலையில் இருக்குமானால் அந்த இலக்கை அடைய முடியாது என்பதும் எனது ஒரு ஆதங்கமாகும். அது ஆரங்கம் ஒரு ஆதங்கமாகவும் நாங்கள் அதை பதிவு செய்கிறோம். இந்த செம்மணி, அதாவது இப்ப நாங்கள் வேறு வேறு விடயங்களுக்கு போகின்றோம். இது எங்களது கடைசி கனடா பற்றியதும் ஹெரி அவர்கள் பற்றியதும், இந்தியாவின் வன்மம் பற்றியதும், இந்தியாவின் வயிற்றெரிச்சல் பற்றியதும், Khalistan விடுதலையும் ஈழ விடுதலையும் கனடாவில் அங்கீகரிக்கப்படும் என்ற கேள்வியும் தான் இந்த விடயத்துக்கு நாங்கள் புதைந்து வைத்திருக்கிறோம், புதைத்து வைத்திருக்கின்றோம். அதை நீங்கள் ஆஹ் மூளைக்குள் எடுத்து பிரித்து பிரித்து பார்த்துக் கொள்ளுங்கள். என்னால் முடிந்த வரைக்கும் இதை தந்திருக்கின்றேன். பல விடயங்கள் இதில் மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் ஆஹ் இந்த விடயத்தினால் கனடாவுக்குள் ஆஹ் அகதி அந்தஸ்து கோரிய யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதையும் அடித்து ஆஹ் உறுத்துடன் சொல்லுவோம். யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதை காட்டி கொடுக்கவும் ஒன்றுமில்லை, போட்டு கொடுக்கவும் ஒன்றுமில்லை. இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதும் இல்லை. இது பழைய செய்தி, இது இன்று நேற்று செய்தி அல்ல. நாங்கள் அந்த செய்தியை இந்த இதுக்கும் செம்மணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதலாவது பிரச்சனை புரியுங்களா? செம்ம செம்மணி வேற, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. செம்மணி இதுக்கு நீங்க முட்டாள்தனமா முடிச்சு போட்டு அதுக்கு நான் ஒன்றும் பண்ண இயலாது. இந்த விடயம் எமது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் ஏற்று சார் போன வழி வந்த வழி எங்கிருந்து போனார்கள், யார் யார் போயிருக்கிறார் என்பதெல்லாம் தெரியப்பட்டிருக்கிறது. அப்ப நாற்பத்தி ஒரு விடுதலை போராளிகளை நானா காட்டி கொடுத்தேன். அது கனடிய அரசாங்கத்தால் காணப்பட்டது. ஏனெனில் அவங்கள் கொண்டு சென்ற ஆவணங்களுக்குள் அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விடயம். இப்பொழுது ஒன்று விளங்கிக் கொள்ளுங்கள், உலகம் முழுவதும் எமது விடுதலை இயக்க போராளிகள் வாழ்றாங்கானே, அதை நாங்க சொல்லிய வாரம் இத்தனை பேர் சொல்லி இருக்கிறாங்க, அதில் உங்களை சொல்லிக் கொண்டு இருக்க முடியும். ஒரு விடயத்தை வழங்கிக் கொள்ளுங்க, ஆயுதம் மூலமாகத்தான் மௌனிக்கப்பட்டிருக்க ஒழிய அங்க பல பேர் நல்லாத்தான் வாழ்றாங்க. அடுத்தது அஹ் தலைவர் ஒரு நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கின்றோம், தலைவர் ஒருபோதும் பொதுமக்கள் மத்தியில் வரப்போவதில்லை. இதையும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். தலைவர், இதை நான் ஊடறுப்புல ஆணித்தரமாக சொல்லியிருந்தேன், அது யாரும் பொதுமக்கள் யாரும் அம்படிக்கல, நல்ல விடயமா பார்த்தேன். தலைவர் ஒருபோதும் பொதுமக்கள் மத்தியில் வரப்போவதில்லை. மீண்டும் மீண்டும் நான் அதே வார்த்தை தான் சொல்லிக் கொண்டேன், அதுக்கு மேல போக தேவையில்லை. எனவே ஆஹ் கனடாவில் ஹெரி அவர்களுக்கு ஏன் எதிர்த்தார்கள் என்பதற்கான காரணம் இதுதான். ஒரு ஈழ விடுதலையும் Khalistan விடுதலையும் அங்கீகரிக்கப்பட்டு விடுமா, அதற்காக நகர்வுகளை பாதுகாப்பு அமைச்சர் ஊடாக நடந்து விடுமா என்றுதான் இந்தியா அஞ்சுகின்றது. இது ஆனால் இலங்கை இதுல பெருசா மூக்கு நுழைக்கல, அதையும் வழங்கி கொள்ளுங்க. இதுல இலங்கை அரசாங்கம் கனடா ஹெரி அவர்கள் விடயத்தில அது அலட்டிக் கொள்ளவே இல்லை. நடக்குது நடக்குன்னு அது விட்டு என்னால் இந்த அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட மக்கள் தான், அதை நீங்க வழங்கிக் கொள்ளுங்க. இப்ப சிங்கள மக்கள் மத்தியில இருந்துகிட்டு தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பேச முடியுங்களா? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்களேன் பார்ப்போம். பெரும்பான்மை கொண்ட ஒரு நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு இது நடந்தது இனப்படுகொலை தான் என்று இந்த அரசாங்கத்தில் யாராவது பேச முடியுமா? ஒரு சிங்கள பேர் பேசிட்டு அவர் வாக்கு பலம் பெற முடியுமா? இல்ல ஜனாதிபதியோ ஜனாதிபதி சார்பா நாட்கள் பேச முடியுமா? நீங்க சட்டத்தின் முன்ன கொண்டு வாங்களேன். ஐசிசில இப்ப பாருங்க, இந்தியாவுக்குள்ளேயும் இந்த தமிழ் ஆர்வலர்கள், அதான் மாத்தியா தமிழ் இந்த ஒரு ஒரு விடயத்தையும் விளங்குங்கள். தொப்புள் குடி உறவு தமிழ்நாடு மட்டும்தான். நீங்க ஏன் வட இந்தியனையும் வடக்கனையும் சேர்க்கிறீங்க? தொப்புள் குடி தொப்புள் கொடி உறவு என்பது தமிழ்நாட்டில் வாழ்கின்ற நம்மவர்கள் தான். இப்ப நடிகர் சத்யராஜ் அவர்கள் போட்டுக்காரு, சத்யராஜ் அவர்கள் கொடுத்திருக்காரு. நாங்க என்ன சொல்றோம்? செம்மணி ஐசிசி வரையும் போகணும். செம்மணி ஐசிசி வரையும் போகல என்றால் ஒருபோதும் விடுதலை பெற மாட்டோம். நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றேன். நடிகர் சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், அவரும் செம்மணி என்பது ஒரு இனப்படுகொலையின் சாட்சி, அடையாளம் இல்லை. அதன் அடையாளம், சாட்சி, ஆதாரம், ஆவணம். கொலையாளி கொலை கொலை செஞ்சவெல்லாம் சாட்சியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு சென்டென்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விட நமக்கு என்ன ஆதாரம் வேணும்? ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தால் குற்றவாளியாக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் பேர் தேடப்படுறாங்க, ஒரு பத்து பன்னெண்டு பதினோரு பேர் இருக்கிறாங்க சிறைக்குள்ள. என்ன சிறையா? மரண தண்டனை கைதிகளா? இதை விட என்ன வேணும்? கிட்டத்தட்ட இப்ப இப்ப இப்பயே பதினாறு குழியா பதினாறு குழி வந்துட்டு போலது செம்மணியில, இன்னும் இருக்கு எத்தனையோ. அப்ப இதையெல்லாம் ஒரு ஆதாரம் இல்லையா? இந்த ஆ இந்த ஆதாரங்களும் ஆவணங்களும் ஐசிசிக்கு செல்லாத வரையும் ஒருபோதும் விடுதலை பெற மாட்டோம், ஒருபலையும் நீதி பெற மாட்டோம். இதைத்தான் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். எனவே நடிகர் சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி நமக்கு வந்திருக்கு, அதையும் தாரம் போட்டு பாருங்க. ஐசிசி தான் போன் பண்றாரு. அதான் உண்மையும். இலங்கைக்கு உள்ளிருந்து ஒருபோதும் நாங்க எந்த தீர்வும் பெற மாட்டோம், எந்த நீதிக்கும் பெற மாட்டோம். கொலை செஞ்சவன்ட்ட போய் நீங்க கள்ளனிட்ட போயிட்டு நீங்க நீ நியாயம் கேட்க முடியுமா? கொலை செஞ்சவன்ட்ட போய் நீங்க நீதி கொலையே செஞ்சவன்ட்ட போய் நீதி கேட்க முடியுமா? நியாயம் கேட்க முடியுமா? கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும், தட்ட வேண்டிய இடத்துல தட்டணும், போட வேண்டிய இடத்துல போடணும். எனவேதான் நான் சொன்னேனே, காம்பியன் ஜனாதிபதி ரெடியா இருப்பார். ரெண்டு மூணு முஸ்லீம் இந்த இந்த அஸ்மினா முன்னாள் மாகாண உறுப்பினர் அஸ்மின் போல உள்ள ஆட்கள்லாம் சேர்த்துட்டு போங்களேன். ஆஹ் அடாமா பர்மா ஏன்னா அடாம் பர்மா அவதான் நிற்கிறான், அவர் பேரு சரியா ஞாபகம் இல்லை. காப்புலி கருப்பர் காம்பியன், அவரும் பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்களும் ஆஹ் இனப்படுகொலையில பாதிக்கப்பட்டு விடுதலை பெற்றவங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் நீங்க சேர்த்துக்கு போகணும். இது என்னன்னா நீங்க வெளியே சுகமா வாழ்றீங்க, இங்க எம்பி தேர்தல் வந்தால் மாகாண தேர்தல் வந்தால் வாக்கு பலத்துல போடுறதும் செம்மணியை காட்டுவதும் மறைவதும் யாருக்கிட்ட நீங்க பூச்சாண்டி காட்டுறீங்க? இதெல்லாம் சொல்ல போனா புல. எனவே இந்த பூச்சாண்டி எல்லாம் விட்டுட்டு தமிழ் அரசியல் இதுல மிக கூடிய பங்கெடுக்குமானால் நிச்சயமாக கரை காணலாம். நான் இன்னும் ஒன்றை இறுதியாக பதிவு செய்கிறேன். இந்த ஜேவிபி அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் செம்மணிக்கு நீங்க விடுதலை காணவில்லை என்றால் உலகம் உள்ள வரைக்கும் நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீங்க. புரியுதுங்களா?
உலகம் உள்ள வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்குள்ள நாம உலக பரப்புல வேண்டிய விடுதலையும் வேண்டிய விடயங்களை சாதிக்கலாம். அதற்கு யாரு நாங்க கத்தி கத்தி என்னத்தை சாதிக்க போறோம்? அது உரிய இடங்கள்ல உரிய விடயங்களை தட்டி கொடுப்போமானால் சாதிக்கலாம், வெற்றி பெற முடியும். புலிகளின் தாகம் டாக் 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 கமா கமா பார்த்து பார்த்து கொள்ளுங்கள். அதை நாங்கள் நிறை செய்யமாலாம். நிச்சயமாக நாங்கள் கரையும் காணலாம் என்பதையும் அடித்து ஆஹ் இடித்து சொல்வேன். எனவே ஆஹ் இந்த விடயத்தில் நாம் முடிந்த அளவுக்கு மறைக்க வேண்டிய விடயங்களை மறைத்து சொல்ல வேண்டிய பல விடயங்களை சொல்லி இருக்கின்றோம். கரை காணலாம் என்று யாரா நம்பிக்கை கொண்டால் ஆஹ் அதுக்கு தொடர்ந்து நாங்கள் என்ன செய்யலாம் என்பதையும் ஆஹ் திட்டமிட்டு நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. இங்கு அல்ல, உலக பரப்பில் நிச்சயமாக கனடாக்குள்ளிருந்து சாதிக்க முடியும். கனடா அரசாங்கம் நிறைய இந்த விடயத்தில் கருணை காட்டும். தமிழர் விடயத்தில் மிகப்பெரிய கருணை காட்ட போகின்றது. இதற்கு யாரு? இதுக்கு ஹரி மட்டும் காணுமா? அமைச்சர் மட்டும் காணுமா? பொது அமைப்புகள், இப்ப தமிழர் அமைப்புகள் உலகம் முழுவதும் தமிழ் தமிழ் அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் எழும்புங்களேன், உங்கள்கிட்ட பணம் இல்லையா? எவ்வளவோ பணத்தை கட்டி வச்சுக்கிறீங்கல்ல, ஒரு ஐசிசி வழக்கு ஏத்துங்களேன், கொஞ்சம் பணம் தானே போகுது. ஆஹ் நம்மளோட மக்கள் அந்த அந்த பினாமி புலிகளின் பினாமி கடையெல்லாம் வச்சவங்க, சொப்பி மால் வச்சவங்க இருக்குத்தானே, கொஞ்சம் கொடுங்களேன் அப்பா, உங்களுக்கு எல்லாம் புண்ணியம் கிடைக்கும். ஐசிசில ஏத்துங்களேன், ஐசில ஏத்தினா நிச்சயமா விடுதலை கிடைக்கும் இல்ல? யாருக்காவது விருப்பம் இல்லையா? ஐசிசில போய் முடிவு காணாத உங்களுக்கு ஆசை இல்லையா? எனக்குன்னா நல்ல ஆசை இருக்குது, இந்த ஆசை இருக்கின்றது. நிச்சயமாக முடிவு காண முடியும். காம்பியன் ஜனாதிபதி அடாமா பர்மா ஊடாக நிறைய விடயங்கள் சாதிக்க முடியும் என்பதை மீண்டும் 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 பதிவு செய்கின்றேன். அடுத்து நாங்கள் வரப்போகின்றோம் அஹ் குருக்கள் மடம். குருக்கள் மடத்தில் அஹ் நூத்தி ஐம்பது ஹஜ்ஜாஜிகள் தொண்ணூறாம் ஆண்டில் புதைக்கப்பட்டார்கள். ஒரு கதை வருகிறது இல்லையா? அதில் நிறைய விடயங்கள் புதைந்திருக்கு இல்லையா? அதையும் நாங்கள் ஆராய வேண்டி இருக்கின்றது. அடுத்த காணொலியில் நாங்கள் அதைத்தான் கொடுக்க போகின்றோம். நாளை மறுதினம் வாக்கில் அந்த செய்திகள் நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. அந்த செய்தியும் தரப்போகின்றோம். இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கனடா ஹரி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து, அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும், எதிர்காலத்தில் ஆஹ் தமிழர்களுக்கான ஒரு பேசு பொருளாகவும் ஒரு வாய்ஸ் ஆஃப் தமிழாகவும் அவர் மாற வேண்டும் என்பதையும், அவரது பாதுகாப்பு அமைச்சர் காலத்தில் இந்த இன விடுதலைக்கான விடயத்தில் அவர் அதிக அளவு முடிந்த வரை இயன்ற வரை அவரும் அவரது அரசும் சார்ந்து இயன்ற முயன்ற உதவிகளை செய்ய வேண்ட வேண்டும் என்றும் மனிதாபிமான ரீதியிலையும் அதை கருதி அவர் இயலுமான உதவிகளை கொடுத்து இந்த செம்மணிக்கு ஒரு உலகம் பார்க்கும் அளவுக்கு ஒரு நீதி கிடைக்க அவர் உதவி செய்வார் என்ற நம்பிக்கையுடனும் அவர் உதவி செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் இந்த நிகழ்ச்சி விடைபெறுகின்றோம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.